அன்பான மாணவ செல்வங்களுக்கு இந்த இனிய நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ கிளிப்பில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன், அதாவது கரிம வேதியியலில் வந்து அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன். சரியா? ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பன்ஸுடைய கிளாசிஃபிகேஷன், வகைப்பாடை பற்றி பார்க்கலாம். அரோமேட்டிக் அது என்ன, அரோமா அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கணும். அரோமா அப்படிங்கிறது வந்து நறுமணம் உள்ள அப்படின்னு சொல்றாங்க, ஃப்ராக்ரன்ஸ். ஓகே, அரோமானால என்னது? அரோமா அப்படின்னாலே ஃப்ராக்ரன்ஸ், நறுமணம். சரியா? அரோமா அப்படின்னா நறுமணம் அப்படின்னு சொல்றது. அப்போ அரோமேட்டிக் சேர்மங்கள்னா என்னது? நறுமணம் உள்ள சேர்மங்கள், அப்படிதானே? அரோமேட்டிக் சேர்மம் ஹைட்ரோ கார்பன்னா நறுமணமுள்ள சேர்மங்கள் அப்படின்னு வந்து நறுமணமுள்ள சேர்மங்கள். இப்போ எக்ஸாம்பிள் வெனிலா ஃப்ளேவர், லவங்கப்பட்டியிலேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய வெனிலா ஃப்ளேவர். அப்போ அதில் வந்து நறுமணமாக இருக்குது. அது காரணம் என்ன? அதில் வந்து அரோமேட்டிக் சேர்மம் கண்டிப்பாக இருக்கும். எங்கெல்லாம் நறுமணம் உள்ள சேர்மங்கள் இருக்கோ அதில் வந்து அரோமேட்டிக் குரூப் இருக்கும். அதே மாதிரி அரோமேட்டிக் சேர்மம் வந்து சூட்டி ஃப்ளேமை தரும் நமக்கு எரிக்கும் போது, அடர் புகை. சரியா? நம்ம வந்து அந்த அரோமேட்டிக் சேர்மத்தை வந்து நம்ம ஃப்ளேம்ல காட்டும் போது அது என்ன செய்யுது? சூட்டி ஃப்ளேம், அடர் புகையை நமக்கு தருது. இதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அரோமேட்டிக் சேர்மம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். ஓகே, சரி, இப்போ அந்த அரோமேட்டிக் சேர்மத்தை நம்ம எப்படி வகைப்படுத்துறோம், கிளாசிபிகேஷன், வகைப்படுத்துதல் அப்படின்னு பார்த்தா, இப்போ அரோமேட்டிக் சேர்மத்தை வந்து நம்ம வந்து மோனோசைக்ளிக், சரியா? மோனோசைக்ளிக் ஒற்றை வளைய அரோமேட்டிக் சேர்மங்கள். சரியா? அப்புறம் வந்து பாலிசைக்ளிக், அப்புறம் என்னது? பல்வளைய அல்லது பல வளைய அரோமேட்டிக் சேர்மங்கள். அதாவது ஓ ஓ மோனோசைக்கிள் என்னது? ஒரே வகையான அல்ல ஒரே வளைய, ஒரு வளையம் கூட சொல்லலாம், ஒரு வளைய அரோமேட்டிக் சேர்மம். சரியா? அப்புறம் பல வளையங்களை கொண்டு அரோமேட்டிக் சேர்மம். சரியா? இப்போ இந்த பல வளையங்கிறது தான் நமக்கு வந்து என்ன செய்யறோம், ரெண்டா பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து தனித்த இதுலயும் இருக்கலாம். சரியா? தனித்த அமைப்பாகவும் காணப்படலாம். அந்த இரண்டு வளையங்கள் மூன்று வளையங்கள் தனித்த அமைப்பாகவும் காணப்படலாம். ஃபியூஸ்டு ஸ்டேட், சரியா? ஃபியூஸ்டு ஸ்ட்ரக்சர்லேயும் இருக்கலாம். அது இணைந்த அமைப்பு. ஃபியூஸ்டு ஸ்ட்ரக்சர் தான்.
இணைந்த அமைப்பு. சரியா? இது ஐசோலேட்டட் ஸ்ட்ரக்சர். இது என்னது? Isolated structure. அப்போ வந்து நமக்கு வந்து அப்போ வந்து அரோமேட்டிக் சேர்மங்களை நம்ம எப்படி வகைப்படுத்தணும்னா ஓரின வளையம். இந்த ஓரின வளையத்தை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா பதிலீடுகளை பொறுத்து, அந்த வளையத்தினுடைய பதிலீடுகளை பொறுத்து ஒற்றை பதிலீடு செய்யப்பட்ட, ஆக்சுவலா வந்து பென்சின் தான் முக்கியமானது. பென்சின் வழி சேர்மங்கள். இதெல்லாம் என்னது? பென்சின் வழி சேர்மங்கள். பென்சின், நான் பென்சினாய்டு. நான் பென்சினாய்டுனா நம்ம போன அந்த கரிம சேர்மங்கள் வகைப்பாடுல பார்த்தோம்ல, ஃபியூரானு, சரியா, தயோஃபின், அதெல்லாம் வந்து நான் பென்சினாய்டு. ஓகே, பென்சின் அப்படிங்கிறது பென்சின் வழி சேர்மங்கள். இந்த பென்சின் வழி சேர்மங்களை தான் நம்ம என்ன செய்யலாம்? ஒற்றை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின், ஒற்றை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின். சரியா? இது என்னது? இரட்டை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின். நம்ம அப்படியே போவோம். இரட்டை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின், அப்புறம் வந்து என்னது? மும்மை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின். ஸோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. சரியா? சரி, இப்போ நம்ம தனித்த அமைப்புனா என்ன, ஃபியூஸ்டு ஸ்ட்ரக்சர்ஸ்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துருவோம். பார்த்துட்டு அப்புறம் என்ன செய்ய போறோம்? மோனோசைக்கிளிக்னா ஒரு வளைய அரோமேட்டிக் சேர்மத்தை பார்ப்போம். சரிங்களா? அப்போ அரோமேட்டிக் சேர்மம்னா என்ன? அரோமேட்டிக்னா அரோமானா பிராக்ரன்ஸ், நறுமணம், நறுமணம் உள்ள சேர்மங்கள். இது வந்து ஃபிளேம்ல என்ன பண்ணுது? சூட்டி ஃபிளேம் தருது. சரியா? வந்து அடர் புகை தருகிறது. சரியா? இந்த வகைப்பாட்டுல வந்து நம்ம தனித்த அமைப்பு, அப்புறம் ஃபியூஸ்டு ஸ்ட்ரக்சர் மட்டும் பார்ப்போம். ஐசோலேட்டட் ஃபார்ம். சரியா? இந்த ஐசோலேட்டட் ஃபார்ம்னா ஒண்ணும் இல்லை, ஒரு சில காம்பவுண்ட்ஸ் இப்படி பார்த்துருக்கோம். தனித்த அமைப்புனா என்ன அர்த்தம்னா, பென்சின் வந்து சரிப்பா இப்படி இருக்கு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பென்சின்னா என்னன்னு பார்ப்போம். பென்சின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பென்சின். சரியா? பென்சின் பார்த்துக்கலாம். பென்சின் அப்படின்னு பாருங்க. சரிங்களா? வளைய ஹெக்ஸேன், அதுல பை பிணைப்பு இருக்கும். என்ன இருக்கும்? Single double bond, single bond, double bond, single bond, double bond, இப்படி மாறி மாறி இருக்கும். இதுதான் பென்சின். பென்சின்னா எப்படி இருக்குது? அதாவது பை பிணைப்பு இருக்கும், சிக்மா பிணைப்பு இருக்கும். சரியா? பை பிணைப்புனா இரட்டை பிணைப்பு. சரியா? அப்போ டபுள் பாண்டு, இரட்டை பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு, இப்படி இருக்கும் புக்கில். இப்போ இந்த டபுள் பாண்ட் இங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படிதான் பாருங்க. இப்படியும் என்னது போட்டுக்கலாம். இதுவும் பென்சின் தான். என்ன சார் இப்படி மாறி இருக்கு அப்படின்னு பார்க்கக்கூடாது. என்ன இருக்கலாம், இதுவும் பென்சின் தான். சரியா? இப்படியும் இருக்கும். இது வந்து டீலோக்கலைசேஷன் ஆகும். இந்த எலக்ட்ரான், இந்த பை எலக்ட்ரான் இருக்குல்ல, சுத்திக்கிட்டே வரும். பென்சின் நீங்களும் நினைச்சோம் சுத்திக்கிட்டே வர்றதுனால ஒரு ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா புக்கில் வந்து இந்த மாதிரி ரவுண்டா போட்டிருப்பாங்க. இப்படியும் இருக்கும்.
இதுவும் பென்சின் தான். சரியா? இதனுடைய மாலிகுலர் ஃபார்முலா சொன்னா C6H6, அதாவது CnHn ஃபார்முலால இருக்கக்கூடிய. ஆல்கேனுக்கு பார்த்தோம் CnH2n + 2, ஆல்கேனுக்கு பார்த்தோம் CnH2n, ஆல்கைன்களுக்கு பார்த்தோம் CnH2n - 2, alkyl halide பார்த்தோம் CnH2n + 1 X, அப்படிதானே? பென்சினுக்கு வந்து C6H6. Okay, இப்போ இதனுடைய அமைப்புன்னு பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பாருங்க. இப்போ இதுல எப்படி போடுறோம்? டபுள் பாண்டு, இரட்டை பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு, ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு. சரியா? இது கார்பன். இப்போ இதுல வந்து கார்பனுக்கு வேலன்சி எத்தனை? இணைகள் எத்தனை? 4, அப்படிதானே? டெட்ரா வேலன்சி. அப்போ இங்க ஒரு ஹெச், இங்க ஒரு ஹெச், அப்படிதானே? 1 2 3 4. இங்க ஒரு ஹெச், இங்க ஒரு ஹெச், இங்க ஒரு ஹெச், இங்க ஒரு ஹெச். இதான் என்னது? பென்சீனுடைய அமைப்பு. அதான் C6H6 அப்படிங்கிறது பென்சீன் அப்படிங்கிறது. அப்போ பென்சீன் வழி சேர்மங்களை தான் நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த அரோமேட்டிக் சேர்மத்தில் முக்கியமா நம்ம பார்க்கிறோம். பென்சீன் தான் என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம்? டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பென்சீன் போடலாம், இந்த மாதிரியும் போடலாம், தான் இந்த மாதிரி நம்ம புத்தகத்துல பார்க்கலாம். சரியா? இதுதான் பென்சீன். பென்சீன்ல இருந்து வரக்கூடிய தொகுதிக்கு பேர் ஃபீனைல் தொகுதி. C6H5 அப்படிங்கிறது ஃபீனைல். இதுக்கு பேர் என்னது? ஃபீனைல் தொகுதி. ஏற்கனவே போன வீடியோல பார்த்தோம். ஃபீனைல் தொகுதி அப்படின்னு பேர். இது பேர் வந்து ஒரு ஹைட்ரஜன் எடுத்தா அது பேர் ஃபீனைல் தொகுதி அப்படின்னு. சரியா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தா ஐசோலேட்டட் ஃபார்ம். அதுக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். சரிங்களா? வகைப்பாட்டுல ஃபர்ஸ்ட் என்னது? ஐசோலேட்டட் ஃபார்ம்னா ஒண்ணும் இல்லை. பைஃபீனைல் எடுத்துக்கோங்க, அது வந்து பியூஸ் ஆகல. பைஃபீனைல் எப்படி இருக்கு? இதான் வந்து பைஃபீனைலுடைய ஸ்ட்ரக்சர். இதுக்கு பேர் வந்து என்னது? பைஃபீனைல். சரியா? அது பைஃபீனைல். இது வந்து பியூஸ் ஆகாம இது ஒரு பென்சின், இது ஒரு பென்சின். சரியா? பாண்டாய் கார்பன் கார்பன் பாண்டாய் பைஃபீனைல். மாலக்கைட் பச்சை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாலக்கைட் பச்சை அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம். மாலக்கைட் கிரீன். என்னது? மாலக்கைட் கிரீன் அப்படின்னு பேர். மாலக்கைட் கிரீன். இதனுடைய ஸ்ட்ரக்சர் நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா பென்சின் ரிங்கு, அதுவும் பியூசல் ஸ்டேட் இல்லாம தான் இருக்கும். பாருங்க, C H தென், சரியா, N CH3 twice, ஆமா என், இது ஒரு பென்சின் ரிங்கு. சரிங்களா? N CH3 twice. Malachite பச்சை. இது வந்து பென்சின் ரிங் புதுசா இருக்கா? இல்ல, தனித்த அமைப்புல இருக்கு. எல்லா பென்சின் ரிங்கும் தனித்த அமைப்புல. பினாப்தலின் பார்க்கலாம். பினாப்தலின் இந்த மாதிரி தனித்த அமைப்புல வரும். சரியா? ஸோ இது ஒரு வகையில நம்ம என்ன செய்யலாம், வச்சிருக்கோம். சரிங்களா? இப்போ அடுத்து என்னதுன்னா ஃபியூஸ்டு ஸ்டேட். ஃபியூஸ்டு ஸ்டேட்னா என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டு பென்சின் ரிங் அப்படியே ஃபியூஸா இருக்கும், இணைந்த அமைப்புல இருக்கும், ஃபியூஸ்டு ஃபார்ம். சரியா? அது எப்படி இருக்குன்னு பார்த்தா பாருங்க.
இது என்ன எப்படி பாண்டு போடணும் அப்படின்னு பார்த்தா பார்த்துக்கணும். இதுக்கு பேர் என்ன பார்த்தா நாப்தலீன். இதுக்கு பேர் என்னது? நாப்தலீன். சரியா? இதுக்கு பேர் நாப்தலீன் அப்படின்னு பேரு. இது வந்து எப்படி இருக்கு? ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இருக்கு, அப்படிதானே? ரெண்டும் இணைந்த ரெண்டு பென்சின் ரிங் வந்து இணைஞ்சிருக்கு. இப்போ ஆந்த்ரசின் பாருங்க, மூணு பென்சின் ரிங் இணைஞ்சிருக்கும். ஆந்த்ரசின் ஆந்த்ரசின் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? மூணு பென்சின் ரிங் எப்படி இணைந்த வடிவத்தில் இருக்கும். என்னது? ஆந்த்ரசின். இது பேர் என்னது? ஆந்த்ரசீன் அப்படின்னு பேரு. இது பேரு ஆந்த்ரசீன். சரியா? ஆந்த்ரசீன், மூணு பென்சின் ரிங் இணைந்த அமைப்பு. பினாந்திரசீன் பார்த்திருக்கலாம். பினாந்திரசீன் இப்படி இருக்கும். சரிங்களா? பினாந்திரசீன், இது பேர் என்னது? பினாந்திரசீன் அப்படின்னு பேரு. சரிங்களா? டபுள் பாண்டு. சரிங்களா? அப்படி இருக்கும். பினாந்திரசீன். இது பேர் என்னது? பினாந்திரசீன் சீன் அப்படின்னு பினாந்திரசீன். இது பேர் என்னது? பினாந்திரசீன். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஃபியூஸ்டு ஃபார்முக்கு எடுத்துக்காட்டு. நாப்தலின், ஆந்திரசீன், பினாந்திரசீன் அப்படிங்கிறது ஃபியூஸ்டு ஃபார்முக்கு எடுத்துக்காட்டு. சரியா? இப்போ அடுத்த என்ன செய்ய போறோம்னா மோனோசைக்ளிக். மோனோசைக்ளிக் ரெண்டா பிரிக்கலாம். என்ன? ஒற்றை பதிலீடு, இரட்டை பதிலீடு. சரியா? இப்போ ஒற்றை பதிலீடு முதல்ல பார்த்துருவோம். மோனோ சைக்ளிக். சரியா? மோனோசைக்ளிக் என்ன ஒற்றை வளையம். இங்க பாருங்க, பென்சின் ரிங்கு. நமக்கு தெரிஞ்ச ஒரு தொகுதி தொடுங்க, மெத்தில் தொகுதி போடுமா? CH3. இது பேர் என்ன? டொலுவீன் அப்படின்னு பேரு. இது பேர் என்னது? டொலுவீன். மெத்தில் பென்சின். இது பேர் என்னது? மெத்தில் பென்சீன் அப்படின்னு பேரு. சரியா? டொலுவீன் சொல்லலாம், மெத்தில் பென்சீன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எத்தில் குரூப்பை போடுங்க. CH2 CH3 இப்படியும் எழுதலாம். அதாவது C2H5 போடலாம், C2H5 அப்படின்னு போடலாம். இதுக்கு பேர் என்ன? எத்தில் பென்சீன். இது பேர் என்னது? எத்தில் பென்சீன். சரியா? அது மாதிரி ப்ரொபைன் போட்டா ப்ரொபைல் பென்சீன். இப்போ ஐசோப்ரொபைல் தொகுதி போடுவோம் பாருங்க. CH CH3 CH3. இது பேர் கியூமின் அப்படின்னு பேர். இது பேர் என்னது? கியூமின் அப்படின்னு பேர். ஐசோப்ரொபைல் பென்சீன். இது பேர் என்னது? Isopropyl benzene. Isopropyl benzene அப்படின்னு பேர். சரியா? ஐசோப்ரொபைல் பென்சீனா. அடுத்து வந்து இப்போ ஆல்கைல் குரூப்பை போட்டாச்சு. அடுத்து ஃபங்க்ஷனல் குரூப் ஒன்று போட்டு பார்ப்போமா? இப்போ எக்ஸாம்பிளா வந்து ஹாலைடு குரூப் போடுவோம், பிஆர். அப்ப இதுக்கு பேர் என்ன? புரோமோ பென்சின். இதுக்கு பேர் என்னது? புரோமோ பென்சீன் அப்படின்னு பேரு. இதுக்கு பேர் வந்து புரோமோ பென்சீன். சிஎல் போட்டா என்னது? Chloro benzene. ஐ போட்டா அயடோ பென்சீன். எஃப் போட்டா ஃப்ளூரோ பென்சீன். அப்ப ஹாலஜன்ஸ் போட்டோம். இப்போ ஹாலஜன்ஸ்க்கு அப்புறம் நீ என்ன செய்யலாம்? இப்போ OH போடுவோம். OHனா என்னது? ஆல்கஹால் குரூப். OHனா என்னது? ஆல்கஹால் குரூப். இது பேர் ஃபீனால் அப்படின்னு பேர். இது பேர் என்னது? ஃபீனால். OH போட்டா ஃபீனால் அப்படின்னு. ஹைட்ராக்சி பென்சீன் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பேர் என்னது? ஹைட்ராக்சி, என்ன? ஹைட்ராக்சி பென்சீன் அப்படின்னு சொல்லலாம். என்ன? இப்போ ஆல்கஹால் குரூப்புக்கு அப்புறம் ஈதர் குரூப் போடுமா? OCH3 போன வீடியோல பார்த்தோம். மீத்தாக்சி பென்சீன். இதுக்கு பேர் என்னது? அனிசோல் அப்படின்னு பேர். இம்பார்ட்டன், அடிக்கடி எல்லாம் தேவைப்படும் ஈக்குவேஷனுக்கு. அனிசோல். இதுக்கு பேர் என்னது? அனிசோல் அப்படின்னு பேர். சரியா? சரியா? அதுக்கப்புறம் என்னது அப்படின்னு பார்த்தா ஃபினட்டோல் பார்க்கலாமா? ஃபினட்டோல்னா என்னது? Ethoxy benzene. சரியா? OC2H5 அப்படிங்கிறது வந்து ஈத்தாக்சி பென்சின். இதுக்கு பேர் வந்து ஃபினட்டோல் அப்படின்னு பேரு. இதுக்கு பேர் என்னது? ஃபினட்டோல். சரியா? இதுக்கு நமக்கு சமன்பாடுக்கெல்லாம் தேவைப்படும். சரியா? ஃபினட்டோல், ஈத்தாக்சி பென்சின். ஈத்தர் ஆல்கஹால் பார்த்தாச்சு, ஈதர் பார்த்தாச்சு. இப்போ ஆல்டிஹைடு குரூப்பை கொண்டு போடுவோம். இப்போ எக்ஸாம்பிளா வந்து ஆல்டிஹைடு குரூப்னா என்னது? CHO. போன வீடியோல சொல்லியிருக்கேன். இப்போ CHOனா ஆல்டிஹைடு. ஆனா இது பேர் வந்து பென்சால்டிஹைடு அப்படின்னு பேர். ஃபீனைல் மெத்தனேல் அப்படின்னு சொல்லலாம். ஃபீனைல் மெத்தனேல் சொல்லலாம், ஆனா பென்சால்டிஹைடு. இப்போ வந்து ஃபீனைல் மெத்தனேல் அப்படிங்கிறது வந்து IUPAC பேர். சரியா? ஆனா பென்சால்டிஹைடு. இது பேர் என்னது? பென்சால்டிஹைடு. சரியா? பென்சால்டிஹைடு. அடுத்து வந்து ஆசிட் குரூப். அப்போ வந்து நம்ம வந்து டொலுவீனு, எத்தில் பென்சின், கியூமீனு, அப்புறம் என்னது? புரோமோ பென்சினு, ஃபீனாலு, அனிசோல். சரியா? அப்புறம் ஃபினட்டோலு, ஃபீனைல் மெத்தனேல். சரியா? பென்சால்டிஹைடு. இப்போ அடுத்து ஆசிட் குரூப்பை போட்டு பார்க்கணும். மோனோசைக்கிளிக்கே நம்ம என்ன செய்ய போறோம்? ஆசிட் குரூப்பை போட்டு பார்க்கணும். சரியா? அப்ப ஆசிட் குரூப் பாருங்க, COH group. சரியா? பாருங்க, COOH. COHனா ஆசிட். இது வந்து பென்சாயிக் ஆசிட். இது பேர் என்னது? பென்சாயிக் அமிலம், பென்சாயிக் ஆசிட் அப்படின்னு பேர். கீட்டோன் குரூப் போடுமா? இதுக்கு பேர் என்ன? அசிட்டோஃபினோன். இதுக்கு பேர் என்னது? அசிட்டோஃபினோன். சரியா? அசிட்டோஃபினோன் அப்படின்னு அசிட்டோஃபினோன். அது வந்து மெத்தில் ஃபீனைல் கீட்டோன். இது பேர் என்னது? மெத்தில். இது மெத்தில் குரூப், இது ஃபீனைல் குரூப். அதனால இது பேர் என்னது? மெத்தில் ஃபீனைல் கீட்டோன், அசிட்டோஃபினோன். சரியா? அப்படின்னு பேர் அசிட்டோஃபினோன். இப்போ இது போட்டா இன்னொரு ஃபீனைல் குரூப்பை போடுங்க. CO C6H6. இது பேர் என்னது? பென்சோஃபினோன். இது பேர் என்னது? அது பென்சாயில், அதாவது CO டைஃபினைல் கீட்டோன். சரியா? பென்சோஃபினோன் அப்படின்னு பேரு. இது பேர் வந்து பென்சோஃபினோன். அப்போ கீட்டோன் குரூப் போட்டாச்சு. அப்போ ஆல்டிஹைட் போட்டாச்சு, அமிலம் போட்டாச்சு, கீட்டோன் குரூப் போட்டு எழுதியாச்சு. சரியா? அடுத்து வந்து அமினோ குளோரைடு போடலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து COCl போடணும். இது என்னது? Benzoyl chloride. இது பேர் என்னது? Benzoyl chloride. இந்த பென்சின் ரிங்கை வந்து நம்ம எப்படியும் போட்டு எழுதலாம். C6H5 COCl இப்படின்னு போட்டு எழுதலாம். சரியா? மாலிகுலர் ஃபார்முலா வந்து மூலக்கூறு வாய்ப்பாடு போட்டு எழுதலாம். ஸ்ட்ரக்சர் பதிலாக நினைச்சலாம், மூலக்கூறு வாய்ப்பாடும் போட்டு எழுதலாம். சரியா? அடுத்து என்னது அப்படின்னு பார்த்தா அசிட்டில் குரூப்புக்கு அப்புறம் என்ன போடலாம்? எஸ்டர் போடலாம். COO C2H5. சரியா? Ester group COO C2H5 என்னது? எத்தில் பென்சோயேட். இது பேர் என்னது? எத்தில் பென்சோயேட், எஸ்டர் குரூப். சரியா? எத்தில் பென்சோயேட். சரியா? தென் என்ன போடலாம்? அமைடு குரூப் போடலாம். பென்சமைடு. இது பேர் என்னது? பென்சமைடு. இது பேர் என்னது? பென்சமைடு அப்படின்னு பேர். பென்சமைடு போடலாம். அப்படியே போட்டே போகலாம். அப்படிதான். தென் வந்து NO2 group போட்டா என்னது? Nitro benzene. NO2 group போட்டா என்னது? Nitro benzene. சரியா? Nitro benzene. NO2. NO2னா nitro group. NO2 என்ன குரூப்போ? நைட்ரோ குரூப்னா நைட்ரோ பென்சின். சரியா? NH2னா என்னது? அமினோ. இது பேர் என்னது? அமினோ குரூப்பும் பேரு. அதனால அமினோ பென்சின். இது பேர் என்னது? அமினோ பென்சின். சரியா? அமினோ குரூப்னால அமினோ பென்சின் அப்படின்னு பேரு. சரியா? ஸோ அப்போ வந்து அமினோ பென்சினு, அப்புறம் என்ன செய்யலாம்? அமீன்கள் கூட நம்ம என்ன செய்யலாம்? எழுதலாம். சரியா? அப்போ வந்து இப்போ நம்ம பார்த்ததுல வந்து இதெல்லாம் என்னது? Mono substituted benzene. இதுல பாருங்க, ஒரே ஒரு சப்ஸ்டிடியூன்ஸ் தான் இருக்கும். அப்படிதானே? அதை நம்ம எப்படி எழுதலாம்? இப்படி ஜென்ரலாகவும் எழுதலாம். எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தா பாருங்க, C6H5 CH3, இதுவும் டொலுவின் தான். சரியா? C6H5 OH, இது என்னது? ஃபீனால். C6H5 CHO, இது என்னது? பென்சால்டிஹைடு. இப்படி நம்ம எழுதிட்டே போறோம். சரிங்களா? C6H5 COOH benzoic அமிலம். C6H5 NO2 nitrobenzene. C6H5 என்னது? COCH3 என்னது? அசிட்டோஃபினோன். சரியா? பென்சோஃபினோன். இப்படி எழுதிட்டே போறோம். இப்போ நம்ம வந்து இரட்டை பதிலீடுக்கு போறோம். எதுக்கு போறோம்? இரட்டை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின். சரியா? இரட்டை பதிலீடு, சரியா, செய்யப்பட்ட பென்சின். இரட்டை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின். சரியா? இரட்டை டை சப்ஸ்டிடியூட்டட் பென்சின். டை இரட்டை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின்.
Di substituted benzene. Di substituted என்னது? பென்சீன். சரியா? இப்ப நல்லா கவனிங்க. இப்ப பாருங்க, ஏற்கனவே ஒரு சப்ஸ்டிடியூண்ட் இருக்கு. அதை பொறுத்து நம்ம என்ன செய்யறோம்? இன்கமிங் குரூப் எங்க போய் உட்காருது, அந்த இடத்துக்கு நம்ம பொசிஷனை கொடுக்க போறோம். இப்ப ஏற்கனவே ஒரு சப்ஸ்டிடியூண்ட்டை பொறுத்து இன்கமிங் குரூப் போய் உட்காரும். அது எந்த இடத்துல உட்காருது அப்படின்னு பார்த்தா, இது ரெண்டு இந்த இன்கமிங் குரூப் இருக்கா, இது பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்தா வச்சுக்கோ, இது பேர் ஆர்த்தோ. இது பேர் என்னது? ஆர்த்தோ. இதுக்கு பேரும் ஆர்த்தோ. அப்போ இன்கமிங் குரூப் பக்கத்துல இருந்தா ஆர்த்தோ. இந்த இன்கமிங் குரூப் அப்படியே ஆப்போசிட் பாருங்க, ஆப்போசிட் இருந்தா இது பாரா. இது பேர் என்னது? பாரா இடம் அப்படின்னு பேரு. இன்கமிங் குரூப் நேர ஆப்போசிட் என்னது? பாரா இடம். சரியா? அதே மாதிரி அந்த ஆர்த்தோக்கும் பாராக்கும் இடையில உள்ள இந்த பொசிஷனுக்கு பேரு மெட்டா. இந்த பொசிஷனுக்கு பேர் என்ன பேரு? மெட்டா இடம் அப்படின்னு பேரு. அப்போ இதை வச்சுதான் நம்ம வகைப்படுத்த போறோம். அப்ப இப்போ இன்கமிங் குரூப் இந்த இடத்துல இருக்கு வச்சுக்கோ. எக்ஸாம்பிள் இன்கமிங் குரூப் வந்து அந்த இடத்துல இருக்கு. சார், ஃபங்க்ஷனல் குரூப் இந்த இடத்துல இருக்கு. இப்போ இன்கமிங் குரூப்பை பொறுத்து எங்க இருக்கும்? இது ரெண்டும் என்னது? இதுவும் ஆர்த்தோ தான். இந்த இடத்துக்கு பேரும் ஆர்த்தோ. இந்த இடத்துல உட்கார்ந்தாலும் இந்த இடத்துல உட்கார்ந்தாலும் ஆர்த்தோ. சரியா? இது நேரம் ஆப்போசிட் என்னது? பாரா. இது நேரம் ஆப்போசிட் வந்து பாரா. சரியா? அப்போ இந்த ரெண்டுக்கு இடையில உள்ளது மெட்டா. இந்த ரெண்டுக்கு இடையில உள்ளது என்னது? மெட்டா அப்படின்னு பேரு. அப்போ இந்த இடத்தினுடைய பேர் வந்து இங்க முக்கியமானது. ஆர்த்தோ, பாரா, மெட்டா. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? ஆர்த்தோ இடம்னா என்ன, எத்தனை இடம் அப்படின்னு பார்த்தா 60 டிகிரில இருக்கு. மெட்டா இடம் என்ன? 120 டிகிரில இருக்கு. சரியா? ஆங்கிள். பாரா இடம் என்ன இருக்கா? 160, அதாவது 180. சரியா? 180 டிகிரில இருக்கு. ஸோ இதை நீங்க பார்த்துக்கணும்னா இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம்? இதுக்கு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த டை சப்ஸ்டிடியூட்டட் பென்சினுக்கு எக்ஸாம்பிள் பார்க்க போறோம்னா, இப்போ எக்ஸாம்பிளா நல்லா கவனிங்க. ஷைலின் அப்படின்னு புக்கில் கொடுத்துருப்பாங்க, மெத்தில வச்சு கொடுத்துருப்பாங்க. சரியா? CH3 CH3. இது பாருங்க, இது எப்படி இருக்கு ரெண்டு மெத்தில் குரூப் அப்படின்னு பார்ப்போம். ரெண்டு மெத்தில் குரூப் எப்படி இருக்கு? பக்கத்துல பக்கத்துல இருக்கா? அதனால இது பேர் என்ன? Ortho dimethyl benzene. Ortho dimethyl benzene அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ரெண்டு இதுவும் பக்கத்துல பக்கத்துல இருக்கலாம். ஆர்த்தோ டைமெத்தில் பென்சீன். அது நம்பரும் கொடுக்கலாம், 1 2. அப்போ 1 2ன்னு சொல்லிட்டு 1,2 டைமெத்தில் பென்சீன் அப்படின்னு எழுதலாம். 1,2 டைமெத்தில் பென்சீன் அப்படின்னு எழுதலாம். இப்போ நீங்க பாருங்க, இங்க ஒரு CH3, அப்புறம் என்னது, இங்க ஒரு CH3. இது பேர் பாரா, பாரா Dimethyl benzene, para dimethyl benzene அப்படின்னு பேரு. சரியா? 1 2 3 4 நம்பர் கொடுக்கும்போது 1,4 1,4 dimethyl benzene, 1,4 dimethyl benzene அப்படின்னு சொல்றோம். சரியா? அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா மெட்டால வச்சு எழுதுமா? அதாவது CH3 CH3 இதுக்கு பேர் என்ன பார்க்கணும். இதுக்கு பேர் வந்து மெட்டா. சரியா? அப்ப மெட்டா டைமெத்தில் பென்சீன். சரியா? டைமெத்தில் பென்சீன். சரியா? 1 2 3 1,3 dimethyl benzene, 1,3 dimethyl benzene அப்படின்னு பேரு. அதாவது இதுக்கு பேர் வந்து ஆர்த்தோசைலின். இது பேர் என்னது? ஆர்த்தோசைலின். இது பேர் என்னது? பாரா சைலின். அப்புறம் என்னது? மெட்டாசைலின். சரியா? மெட்டாசைலின். இதெல்லாம் வந்து இரட்டை பதிலீடு செய்யப்பட்ட பென்சீன்கள் அப்படின்னு பேரு. சரியா? இப்ப அடுத்து பாக்குற என்னது? நான் பாருங்க, இப்போ ஒரு பிஆர் வச்சு பார்ப்போம். பிஆர் பிஆர் இது பேர் நம்மளா சொல்லிடலாம். என்னது? 1,2 டைப்ரோமோ பென்சின் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஆர்த்தோ டைப்ரோமோ பென்சின் அப்படித்தானே? ஆர்த்தோ டைப்ரோமோ பென்சீன் அப்படின்னு சொல்லணும். சரியா? அப்புறம் இது இன்னொரு ஸ்ட்ரக்சர் போடும்போது எப்படி போடலாம்? பிஆர் பிஆர் இது மெட்டா டைப்ரோமோ பென்சின் அல்லது 1 2 3ன்னு சொல்லிட்டு 1,3 டைப்ரோமோ பென்சின். சரியா? அப்புறம் இன்னொரு இடம் என்னது? பாரா. இன்னொரு எக்ஸாம்பிள் என்னது? பாரா. பிஆர் பிஆர் இது என்னது? பாரா டைப்ரோமோ பென்சின். நம்பர் கொடுக்கும்போது என்ன செய்யணும்? 1,4 1,4 டைப்ரோமோ பென்சின். சரியா? ஸோ இதுதான் ஒரே மாதிரியா இருக்கு அப்படிதானே? டை சப்ஸ்டிடியூஷன்ல இதெல்லாம் ஒரே மாதிரியா இருக்கு. இப்போ ஒரு ஃபங்க்ஷனல் குரூப்பை பொறுத்து இன்கமிங் குரூப் வரும்போதோ வேறையே ஆகலாம். இப்ப பாருங்க, எக்ஸாம்பிள் வந்து நான் ஒன்று போடுறேன். இப்போ ஏற்கனவே என்ன இருக்குன்னா COOH இருக்கு. இந்த இடத்துல NO2 வந்து உட்கார்ந்துச்சு. இது பேர் என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தா COH தான் பவர் கூட, ப்ரியாரிட்டி COH. அப்போ ortho nitro benzoic acid அப்படிதானே? COO CCHB COH என்னது? Benzoic acid. அப்போ ஆர்த்தோ நைட்ரோ பென்சாயிக் அமிலம். சரியா? இது பாரால வந்தா COOH NO2 இப்படி வந்தா என்னது? பாரா நைட்ரோ பென்சாயிக் ஆசிட். மெட்டால வந்தா மெட்டா நைட்ரோ பென்சாயிக் ஆசிட். சரியா? இப்போ ஆல்டிஹைடு இருக்கு வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளா இப்போ ஆல்டிஹைடு இருக்கு. இந்த இடத்துல என்ன இருக்கு? ஒரு Cl இருக்கு. என்னது? ஆர்த்தோ குளோரோ பென்சால்டிஹைடு அப்படிதானே? Ortho chloro benzaldehyde. சரி, இப்போ வந்து COOH, இந்த இடத்துல வந்து OH இருக்கு. இது என்னது? Ortho hydroxy benzoic acid. இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தா சாலிசிலிக் அமிலம் அப்படின்னு பேர். இதுக்கு பேர் என்னது? சாலிசிலிக் ஆசிட், சாலிசிலிக் அமிலம். இந்த ஆர்த்தோ ஹைட்ராக்சி பென்சாயிக் ஆசிட் இருக்குல்ல, அதாவது ஆர்த்தோல ஹைட்ராக்சி குரூப் இருக்குது. அந்த அதாவது வந்து ஹைட்ராக்சி குரூப் வந்து COH வந்து பவர் கூட, எதை விட? OH. அதாவது ortho hydroxy benzoic acid, ortho hydroxy benzoic acid, benzoic அமிலம். இது பேர் சாலிசிலிக் அமிலம். இன்னொரு ஃபார்ம் எழுதாம். இந்த இடத்த மாத்துங்க, மெட்டா இடத்துக்கு கொண்டு வரலாம். என்ன இடத்துக்கு கொண்டு வரலாம்? மெட்டா இடத்துக்கு. COOH என்னது? OH. இது என்னது? Meta hydroxy benzoic acid. இன்னொரு இடத்துக்கு கொண்டு வந்தா COOH OH, என்னது? பாரா ஹைட்ராக்சி பென்சாயிக் ஆசிட், அப்படிதானே? ஸோ இப்படியே மாறிக்கிட்டே இருக்கு. இப்போ எக்ஸாம்பிள் எந்த பாருங்க, NH2. இதுக்கு பேர் என்ன? அனிலின் அப்படின்னு பேரு. இதுக்கு பேர் என்ன? அனிலின். அதான் வந்து அமினோ பென்சின், இது பேர் அனிலின். இப்போ அனிலின்ல வந்து இந்த இடத்துல வந்து NO2 இருக்கு வச்சுக்கோ, அதாவது ஒரு Br இருக்கு, NH2, இங்க ஒரு NO2 இருக்கு. இது பேர் என்னது? Ortho nitro aniline. அடுத்து வந்து இங்க NH2 போட்டு இந்த இடத்துல NO2 போட்டா என்னது? பாரா நைட்ரோ அனிலின். சரியா? ஸோ இப்படி எழுதிட்டே இருக்கலாம். இதெல்லாம் வந்து டை சப்ஸ்டிடியூட்டட் பென்சின். அப்போ மாணவர்கள், இந்த வீடியோ தொகுப்புல வந்து நம்ம வந்து பியூஸ்டு ஃபார்ம் பார்த்தோம், ஐசோலேட்டட் ஃபார்ம் பார்த்தோம், மோனோசைக்ளிக் ஃபார்ம்ல வந்து என்னது மோனோசைக்ளிக்ல வந்து ஒற்றை பதிலீடு செய்யப்பட்ட பென்சின் பார்த்தோம், டை சப்ஸ்டிடியூட்டட் பென்சின் பார்த்தோம். சரியா? இன்னும் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, நம்ம வந்து அடுத்த வீடியோ தொகுப்புல பார்ப்போம். சரிங்களா? இதை நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி மாணவர்களே, நன்றி.